தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் உறுதி ஓட்டை ராமையா ஓனார் நினைவாக குட்டி புலி கண்ணன் அவர்களது மறை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனியை சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலையில் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை அந்த காளையை பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டை நிலவோடை ராமையா கோனார் நினைவாக குட்டி புலி கண்ணன் அவர்களது மலை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாய முடிந்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில இருக்கின்ற பரிசு தொகையிலையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா? காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை அந்த காளையை குடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூறாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு திராவிட முன்னேற்ற கழக மதுரை மாவட்ட வடக்கு ஐம்பத்தி ஆறு டி மங்கல கிளை கழகத்தின் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை நெரவோடை ராமையா கோனா நினைவாக குட்டிப்புலி கண்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை கட்டாய புரிஞ்சை திருமணம் என்ற ஒரே நோக்கோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற நகரப்பட்டி கரியாங்குடி காளியம்மன் கோயில் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு உறுதி கோட்டையா நகரம் பட்டியா, உறுதி கோட்டையா நகரம் பட்டியா, நகரம் பட்டி கரியாங்குடி காளியம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உறுதி கோட்டை நெடவோடை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கண்ணன் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நாளை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்டுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் ஒதுக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. களம் ஒதுக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் உறுதிக்கோட்டை நெடவோடை ராமையா கோனார் நினைவாக குட்டிப்புலி கண்ணன் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையை கட்டாயம் முடிஞ்சு திருவோம் என்கின்ற ஒரே நோக்கோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் கோயில் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
ஜோர கைது உற்சாகப்படுத்துங்க. போய் கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, எனது ஒரு மாத சம்பளம் பத்தாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டையா இல்லை சிவகங்கை மாவட்டம் நகரம் பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஜோர கைது உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
டே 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 என்ன பண்றீங்க? கீழே டே மேல பிளக்கு இறங்குனே, இறங்குனே.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை.
சார்ஜ் பண்ணலாமா?
மாட்டுக்கு முன்னாடி உட்காரக்கூடாது, கச்சையில விழுகிறது வேற, வேகமா உட்கார்றது வேற, கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டை நிலவோடை ராமையா ஓனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையில் சிறந்த காலை அப்ப இருக்கிற எட்டாம் நம்பர் காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா? காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை அந்த காளையினை பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்தோம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இப்போ வாழ் வரல. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் உறுதி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை சிவகங்கை மாவட்டம் நகரம் பட்டி கரியாங்குடி காளியம்மன் கோயில் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? ஓட்டினா அதுலையா ஓட்டி எங்க பாத்துருவான்? தோட கைது உற்சாகப்படுத்துங்க, தோட கைது உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நகரம் பட்டியா உறுதி கோட்டையா? நகரம் பட்டியா உறுதி கோட்டையா? ஓட்டினா அதுலையா ஓட்டி ஏங்க ஜோர கைது உற்சாகப்படுத்துங்க. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றா இருக்கின்ற மாடு இருக்கிற கரியாங்குடி.
காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.
சார்
அப்ப டீம் கேப்டன் வாங்க.
இறக்கி சொல்லுங்க.
சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.